One two three.
பொறுமை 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 பொறுமை.
ஆ சுயோ, தூக்குங்க தூக்குங்க, மீன்லாம் இருக்கு. கெளுத்து மீனை பொறுத்தவரை நம்ம பார்த்தா எடுக்கணும். சிலேபி மீன் மாட்டிடுச்சிங்க. ஐயோ, அந்த குண்டான
இது நான் எடுக்கிறேன்.
வணக்கம் இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, உரி வலை செஞ்சு மீன் தாங்க பிடிக்க போறோம். உரி வலைனா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, கிராமத்துல உள்ளவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இன்னைக்கு வந்து உரி வலை தான் செய்ய போறோங்க. அது வந்து நம்ம கூட மொட்டை மாடி சமையல் ப்ரோ வந்திருக்காரு, தலைவர் கூட தான் இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து உரி வலை செஞ்சு இங்க ஒரு ஆறு ஒண்ணு இருக்கு உப்புனாரு, அதுல தாங்க மீன் பிடிக்க போறோம். இன்னைக்கு பிடிச்சி வேற லெவல்ல இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறோங்க. வாங்க பிடிக்க முதல்ல நம்மளோட உரி வலையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஷாப்பிங் ஆப் பத்தி பார்க்க போறோம். பொதுவாக நம்ம ஷாப்பிங் போகணும்னு நினைச்சாலே நல்ல குவாலிட்டியா இருக்கிற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். அதே நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கினாலும் குவாலிட்டி ரொம்ப மட்டமாக இருக்கும். அதே நல்ல குவாலிட்டியில லோ ப்ரைஸில் உங்களுக்கு வந்து கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இருக்கவே இருக்கு நம்மளோட மீஷோ. இதில் ஒரு கோடிக்கு அதிகமான யூசர்ஸ் இருக்காங்க. இதில் ஒரு நல்ல டிஷர்ட் நான் வாங்கணும்னு நினைச்சா கூட நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லை, டாப் குவாலிட்டியில் மென்ஸ் அண்ட் உமனுக்கு ஃபேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ஆப்பில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. டாப் குவாலிட்டியில் லோ ப்ரைஸில் வந்து எங்கேயுமே வந்து கிடைக்காது. அது மட்டும் இல்லை, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் ஃப்ளாட் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, free shipping, cash on delivery, அதுக்கப்புறம் வந்து பிடிக்கலனா ஈஸி ரிட்டனு. அது மட்டும் இல்லை, மீஷோவில் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சத்துக்கும் அதிகமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா belt, shoe, wallet, electronics, glasses, அது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ள ஒரு நல்ல ஷர்ட்டு, நல்ல பேண்ட்டு, அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஷூ வாங்கணும்னு நினச்சா கூட நீங்கள் வந்து இங்கேயே வந்து வாங்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. ஈஸி ரிட்டர்ன் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது. இந்த வலை இந்த உரி வலை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வலை எடுத்துக்கணும். இது வந்து நைலான் வலை. வலையிலே நிறைய வலை இருக்கு. இந்த நைலான் வலை எடுத்தால் நமக்கு வந்து நல்லா வயிட்டு அடியில போய் தங்கிக்கும் வலை. நல்லா இழுத்து விடுங்க ப்ரோ. இந்த வலை பார்த்தீங்கன்னா லைலான் வலை. இது பார்த்தீங்கன்னா வந்து மீன் பிடிக்கிற வலையை வாங்கிடக்கூடாது. நம்ம வந்து கடையில் போயிட்டு கேட்டு லைலான் வலை வாங்கணும். அது பார்த்தாலும் தெரியும், கயிறு வந்து லைலான் கயிறுல இருக்கும். அதாவது இந்த இப்போ நம்ம ட்ராப் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடும். பிடிச்சி இழுங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா கட்டணமாக எடுத்துக்கோங்க வலையை. வலையை கட்டணமாக எடுத்துக்கிட்டு இது மாதிரி
வலையை சுருக்கம் இல்லாமல் நல்லா விரிச்சு விட்டு வச்சுங்க. அப்போ நம்ம ட்ராப் வைக்க முடியும். ம்
அடுத்து வந்து இது மாதிரி மூணு பிவிசி பைப்பு பார்த்தீங்கன்னா யாராச்சும் வீடு கட்டிட்டு இருப்பாங்க, அவங்க வீட்டில் போயிட்டு நம்ம திருட்டு வந்துடணும். பிவிசி பைப் எடுத்திருக்கோம். பிவிசி பைப் கூட தேவையில்ல, மூங்கி குச்சிருந்தாலே போதும். அது கரெக்டாக நம்ம சீவி எடுத்து வந்துக்கணும். அது சீவ முடியலன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது மாதிரி ப்ரோ வீட்டில் வந்து பிவிசி பைப் இருந்து தூக்கிட்டு வந்துட்டோம்.
வீட்டுக்கு தெரியாமல் தூக்கியாச்சு.
இந்த பிவிசி பைப் எடுத்து இந்த முனையில ஒரு ரெண்டு, இந்த முனையில ஒரு ரெண்டு, அதாவது எக்ஸ் மாரி போட்டு இந்த வலையில நம்ம வந்து கட்டிக்க போறோம். ஏன்னா வந்து அப்பதான் நம்ம வேலை பிடிச்சி தூக்கிறதுக்கு வந்து நமக்கு வாக்கமா இருக்கும்.
ஏதாவது கா
அந்த சைடு முனையை கட்டியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பைப் எடுத்து இந்த சைடு முனையை நாங்கள் கட்டிட்டு இருக்கோம். பார்த்தாலே தெரியும் எக்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க பைப்பு. இப்போ வந்து சென்டர்ல ஒரு பைப்பை வச்சு கட்டிப்போம். இப்போ பார்த்தாலே தெரியும் நம்ம ரெண்டு எக்ஸ் மாதிரி கட்டியாச்சு. இப்போ சென்டர்ல ஒரு பைப் வச்சு இப்போ பார்த்தாலே முக்கோணம் மாதிரி வந்துச்சு பாருங்க. தூக்கும் போது பார்த்தீங்கன்னா வலை நமக்கு சுருங்காம அழகா வருது பாருங்க. இதே மாதிரி வரதுக்காக தான் சென்டர்ல ஒரு பைப் போடுறோம். பார்த்தீங்கன்னா வலையை கட்டியாச்சு. இப்போ தூக்கி காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியும். ம் அவ்வளோதாங்க நம்மளோட வலை. சென்டர்ல பார்த்தீங்கன்னா லைட்டாக பள்ளமா இருக்கு பாருங்க. இதுல தான் மீன் மாட்டும். நம்ம மேலே தூக்கும் போது
நடுவில் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி எடுத்துப்போம்.
கட்டிக்கலாம். நடுவில் நல்லா கட்டினாதான் தூக்கும் போது நல்லா மீன் வரும்.
ப்ரோ பார்த்து ப்ரோ.
இது மீன் குஞ்சையா
மீன் குஞ்சு மீன் குஞ்சு இல்லை, கட்டும் போது குஞ்சு.
டாப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட பிவிசி பைப்போட பாத்தீங்கன்னா இங்க ஒரு மூங்கி குச்சி இப்பதான் பாடையில இருந்து அவுத்து எடுத்துட்டு வந்தோம். இந்த குச்சை வந்து ஒரு கயிறு போட்டு கட்டிட்டு இன்னொரு கயிறை பாத்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு வந்து இப்படி தொங்க விட்டுருவோம். இது வந்து மேல பிடிச்சி தூக்கிறதுக்கு இது. இப்போ நம்ம வந்து கட்டி எடுத்துக்கலாம். அதை பாருங்க, நம்மளோட ட்ராப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த வலையை அந்த கயிறை பிடிச்சி இந்த கழியை தூக்குனா போதும், வலையை அப்படியே சேர்ந்து தூக்குது பாருங்க. அவ்வளோதாங்க நம்மளோட ட்ராப் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ அப்படியே தூக்கிட்டு போய் தண்ணி உள்ள போட போறோம். அது அவ்வளோதாங்க. இந்த கயிறை மட்டும்தான் பிடிச்சி இப்படி மேலே இழுக்கும் போது மீன்லாம் நடுவில் வந்து மாட்டிக்கும். அந்த சைடு ஏதோ மாட்டிருக்கு. வலையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஆத்துல போட போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த மூங்கி குச்சி எதுக்குன்னா அந்த சைடில் இப்படி நல்லா சொறி வச்சிடணும் ஓரத்துல. அதுக்கு அடுத்து நடுவில் பாத்தீங்கன்னா தண்ணி உள்ள முழுகிறதுக்கு வலை முழுகிறதுக்கு பாத்தீங்கன்னா கல் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு வந்து தீனி என்ன போட போறோம் பாத்தீங்கன்னா அந்த தவிடையும் முட்டையும் ஒன்னா கலந்து அதை உருட்டி நடுவில் போட்டு விட்டுருவோம். அப்படியே மீன் இங்க இருக்கிற மீன்லாம் திங்க வரும்போது அப்படியே நைஸா பிடிச்சி தூக்குவோம் பாருங்க. அப்படியே மீன் மொத்தமா அப்படியே வாரி எடுத்துடலாம். இப்போ அப்படியே உள்ள போட்டுருவோம். இது வந்து மீன் அப்படியே நம்ம வலையை விட்டோம்னா வந்து மீன்லாம் வராது. அதனால கோதுமை தவிடு எடுத்துருக்கோம் அதுக்கு தீனிக்கு. இது
கொடுக்க உடச்ச ஒன்றும் ஆகாதுங்க.
எதுக்கு நம்ம வந்து முட்டையை போட்டு பிசைறோம் பார்த்தீங்கன்னா முட்டையில வந்து கவுச்சி வாசனைக்கு வந்து நல்லா மீன் வரும். அதுவும் இல்லாமல் வந்து இந்த தீவனத்தை நல்லா வந்து இரு இறுக்கி நல்லா ஒட்டு ஒட்டி இருக்கும், கரையாது அவ்வளோ சீக்கிரத்தில். பார்த்தாலும் தெரியும். இந்த பாருங்க,
மீந்த மாவெல்லாம் தூவி விட்டுங்க.
அந்த சைடு போட்டீங்கன்னா மீன்லாம் அங்கே போயிடும்.
அது வந்து உதிரியா இருக்கிறது வந்து அந்த பக்கம் போயிடுது.
மூஞ்சில குத்துற போது இருங்க, மூஞ்சில பாத்தீங்கன்னா சுத்தி வெய்ய அடிக்கிறதுனால நிழல்ல வந்து எல்லா மீனும் ஒதுங்கிடுச்சு. பார்த்தாலும் தெரியும் எப்படி மேய்து பாருங்க. இப்போ அங்கதான் நம்மளோட வலையை எடுத்து வந்து போட போறோம். நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்மளோட வலையை இறக்கியாச்சு. இப்போ நைஸா வந்து
இவ்வளவு தூரம் தூக்கிறதுக்குள்ள அது பறந்து போயிடும்.
அந்த
ராலா நண்டா பண்ண பண்ண இங்கே இங்கே கேட்டுறேன் இங்கே கேட்டுறேன்.
பெரிய நண்டு இறாலு. நண்பர்களே இங்க பாருங்க எவ்வளவு இறாலு, எவ்வளவு நண்டு.
வாவ்,
நண்டு ஒரே ஒரு நண்டு, பெரிய நண்டு.
ரால பாரு ரால பாரு.
இறாலை பாத்தீங்களா அப்படியே கொல கொல கொலன்னு இருக்குங்க. அப்படியே கீழே கீழே இறக்கம். நீங்க போட்டு இறால் வெட்டியா இருக்குது. மீன் பிடிக்க வந்தா இறாலா மாட்டுது. எவ்வளவு நண்டு, எவ்வளவு இறாலு பாருங்க. அப்படியே இறாலு கொச்ச கொச்ச கொச்சன்னு மாட்டிருக்குங்க. ஐயோ நூறு நூறு நூறுங்க புட்டிங்க புட்டிங்க.
இறால் இறாலை பிடிங்க முதல்ல. ஓடுது, துள்ளி குதிச்சு ஓடுது.
ஐயோ ஏதாச்சும் கிண்ண கிண்ண வேணுமே.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
எடுத்து எடுத்துட்டு அங்கே இருக்கு.
மீன் தான் பிடிக்க வந்தாங்க பாருங்க. இலவச இனிப்பா நமக்கு வந்து இறால் கிடைச்சிருக்கு. அது கூட ஒரு நண்டு. இங்க பாருங்க என்ன நண்டு பாத்தீங்களா, பச்சை நண்டு. இது வந்து ஒரு நண்டு பெரிய நண்டா இருந்ததுன்னா ஒரு கிலோவே ஆயிரத்தி ஐநூறுரூவா. அந்த நண்டு கூட மாட்டிருக்குங்க. பாருங்க இறாலை பாருங்க எவ்வளவு கண்ணு. ஐயோ இன்னைக்கு நைட்டு இறால் வேட்டை தான். ஐயோ அது பக்கத்துல போய் அதை கடிச்சு வச்சிருங்க ஐயா. ஆஹா ஆஹா எப்படி இங்கே கொஞ்சம் தூக்குங்க ப்ரோ. ஆ இருக்கு பாருங்க. அங்கே இன்னும் எவ்வளோ காண்டு இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பாருங்க.
அங்கே ஒன்று துள்ளுது பாரு, அது பிடி.
ஏ கை கடிச்சிரும்.
காய்க்கிற போகுது.
இறாலா மாட்டுனுச்சு. இப்போ அடுத்த டைம் போட்டு எடுப்போம், என்ன மாட்டுன்னு தெரியல. ஆனால் வந்து மீன் மாட்டுறது கஷ்டம் தான். ஏன்னா வந்து ஃபுல்லாகவே மடவா மீனாக இருக்கிறதுனால வலையை பார்த்துட்டு ரிட்டன் திரும்பிடுது. இதே ஒரு குட்டை அப்படி இல்லைன்னா அதுலாச்சும் அந்த சிலேப்பி மீன்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இடத்துல போட்டோம்னா கண்டிப்பாக வந்து மீன் மாட்டோம், சிலேப்பி மீன். இது நண்பர்களே நம்மளோட ட்ராப்பை இப்போ வந்து நம்ம வந்து தூக்க போகிறோம். பாருங்க முதல்ல தூக்கணும், வெறும் இறாலா மாட்டுனுச்சு. இப்போ திரும்ப தூக்கி பார்ப்போம் என்ன மாட்டுது தெரியல. வாங்க ப்ரோ.
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
ஐயோ ஏ ஐயோ இறால் நிறைய இருக்கு, இறால் நிறைய இருக்கு
ஐஸு அறுத்துட்டு போயிடுச்சு. சீக்கிரம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பு. இந்த பக்கம் உள்ள எடுத்து உள்ள எடுத்து.
ப்ரோ. ஒரு இறால் மிஸ் ஆகிடக்கூடாது, ஒரு இறால் மிஸ் ஆகிடக்கூடாது.
ஆமாம்,
அப்படியே அப்படியே நீ ஏறி மேலே போ.
கண்ணு போச்சா?
தள்ளாத தள்ளாத, அப்படியே
பா இங்க இருங்க எவ்வளோ இறால் பாருங்க, நைஸாக தப்பிக்கிற இறால். இதுல இருக்க இந்த மாவு உருண்டையை மட்டும் அப்படியே போட்டுருவோம். இதுலயே திங்கிறதுக்கு, திரும்ப திங்கிறதுக்கு இறாலை மட்டும் அள்ளிப்போம். நண்பர்களே ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வலையை போட்டு வந்து உட்காந்தாச்சு நிழல்ல. ஒரு பத்து நிமிஷமா இருக்குது, இன்னும் எடுக்கல. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மீன் தான் மாட்டணும்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இறாலா மாட்டுது. ஏன்னா வந்து இங்கே இருக்கிற மீன்லாம் மடா மீனுங்கிறதுனால வந்து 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 பார்த்துட்டு பார்த்துட்டு நைஸாக ஓடிடுது. இதே வந்து ஒரு குட்டையில் எங்கேயாச்சும் போட்டுதுன்னு வச்சிங்களா, வெறும் சிலேப்பி மீனாக மாட்டிருக்கும், நல்லா ஈஸியாக பிடிக்கலாம். அதுனா உங்கள் உங்கள் ஏரியாவில் வந்து குட்டை இருக்கிற இடமா பார்த்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வலையை நீங்கள் வந்து போடலாம். ஆனால் நாங்கள் வந்து இங்கே ஆற்றுல போட்டிருக்கனால வந்து வெறும் மடவா மீனாக இருக்கனால அது மாட்ட மாட்டுது. ஆனால் இறால் மாட்டுதுங்க. அப்படியே கொச்ச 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 கொச்சன்னு இறால் மாட்டுது. அப்படியே தூக்கும் போது துள்ளி ஓடுது. அப்படியே நைஸாக அப்படியே நிறைய இறால் பிடிச்சி வச்சிருக்கோம். அதை வச்சு தான் நீங்கள் வந்து குழம்பு மாரி செஞ்சு அப்படியே சாப்பிடலான்னு இருக்கோம். இப்போ போயிட்டு நம்ம திரும்ப எடுப்போம் வாங்க நம்மளோட வலையை. ப்ரோ டாப் வந்து எடுத்து பார்த்துருவோம், ஏதாச்சும் மாட்டிருக்கானே. ப்ரோ ரெடியா?
ரெடி.
One two three.
பொறுமை பொறுமை பொறுமை. அடுத்து அடுத்து போகுது.
ஆ சுய்யோ, தூக்குங்க தூக்குங்க, மீன்லாம் இருக்கு.
பெரிய இறால். ஏய் ஏய் நான்
அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் பிடி, அந்த பக்கம் பிடி.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
பெரிய இறால் அங்க பாரு, அங்க பாரு.
மீன் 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 செல்லக்குட்டி செல்லக்குட்டி உள்ள வாங்க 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 வாங்க.
வா வா, இது என்ன மீன் அது?
ஆ வரிறாளே
அப்புறம் இதுல விழுந்து போறான் அந்த இறால்.
ஏய் தள்ளு தள்ளு, அங்க தள்ளுங்க, அங்க தள்ளுங்க, அங்க தள்ளுங்க.
கேப்ல கேப்ல போகுது.
ஏய் என்ன தள்ளாதீங்க.
இருக்கு பாருங்க, இங்க பாருங்க, கர்றால் மாட்டி இருக்கு. அதாவது வரி வரியா இருக்கு இந்த இறாலு. அது மட்டும் இல்ல, ஒரு கெளுத்து மீன் வேற மாட்டி இருக்கு. இது அப்படியே எடுத்து ரெண்டு கெளுத்து மீனுங்க. ஐயோ கீழே கீழெல்லாம் துள்ளுதுங்க இறாலு. இங்க பாருங்க, போட்டு தள்ளி இருக்குங்க. நமக்கு அதிர்ஷ்டம் தாங்க. அப்படியே எடுத்து நைஸா உள்ள போட்டுடலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நிறைய இறால் பிடிச்சிருக்கோம். இப்ப கெளுத்து மீன்லாம் மாட்டுதுங்க. கெளுத்து மீனை பொறுத்தவரை நம்ம பார்த்தா எடுக்கணும். ஹோட்டலில் மாட்டி இருக்கு பாருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். வா வா, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் கெளுத்தி கெளுத்தி.
பெரிய மீன் பெரிய மீன் பெரிய மீன்.
ஏய் பெரிய மீன் பெரிய மீன். ஏய் என்னடா இந்த டைம் இறால் வரல. ஏய் உளுந்துற போகுது, உளுந்துற போகுது, சீக்கிரம்.
ஐயா பாலா விளாகர்ஸ் சற்று வாங்க ஐயா.
வாவ்.
இருங்க இருங்க இருங்க. அப்படியே ஒரு வழியா பாத்தீங்கன்னா சிலேபி மீன் மாட்டிடுச்சுங்க.
ஐயோ ஐயோ, அட பாவி.
ஐயோ, கையில இப்படியே வச்சிருந்தா உழுவதான் செய்யும். Few minutes later.
இல்ல A few minutes later.
A few minutes later. Ready, start, one two three. பொறுமையா பொறுமையா தூக்குங்க ப்ரோ.
வேகமா தூக்குங்க.
ஏ இறால் இருக்கு ப்ரோ. இருக்கு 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 இருக்கு.
ஐயோ அட பாவிங்களா.
ஊந்துற போகுது. தூக்குங்க, தெம்பில்ல இருக்கு. ஐயோ
ஏய் என்னது இது? ஏதோ ஏதோ உருண்டு வருது. ஏய் இறால்ப்பா.
ஓ இறாலு குஞ்சி
இது கொஞ்சம் பெரிய பெரிய இறால் இருக்குப்பா. நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா எவ்வளவு இறால் பிடிச்சிருக்கோம் பாருங்க. நாங்க வந்து ரொம்ப சீக்கிரமா வந்திருந்தோம்னா இன்னும் அதிகமா பிடிச்சிருக்கலாம். ஒரு கால் கிலோ இறால், அதாவது ஐம்பது ரூபா இறால் பிடிச்சிருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு இறால் இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் இப்போ ரொம்ப லேட்டா வந்தனால நம்ம வந்து கொஞ்சம் தான் பிடிக்க முடிஞ்சுது. அது ஃப்ரெஷ்ஷான இறால், ஆத்து இறால். நீங்க வந்து கடல் இறால் கூட வாங்கிடலாம், ஆனால் ஆத்து இறால் வாங்க முடியாது. தடவி பிடிச்சிட்டு வந்து ஐம்பது ரூபா நூறுரூவான்னு எங்க ஊர்லலாம் விற்பாங்க அந்த இறால்லாம். செம்ம டேஸ்டா இருக்கும் இந்த இறால். இப்போ எங்களால் சமைக்க முடியுமா என்னன்னு தெரியல.
சிங்கிரால், இது பேர் என்னன்னா சின்ன இறால்.
சிங்கி இறால், சின்ன இறால்,
அதான் வித்தியாசம்.
குஞ்சிரால்.
சின்ன இறால்.
நான் ஏதோ சங்கீரால் சொல்லி பார்த்தேன். சங்கீர்
சிங்கிரால், இது சின்ன இறால். ஓகேவா?
முடிஞ்ச அளவுக்கு இது வந்து சுட்டு சாப்பிடுவோம். அப்படி இல்லை ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட பார்ப்போம். அப்படி முடியலன்னா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குழம்பு வச்சு நானே தின்னுடுவோம். இங்க வந்து கொஞ்சம் தான் இருக்கனால இவங்களாம் பிடுங்கி தின்னுடுவாங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுக்கணும்.